Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கூடலூர் நகர இளைஞரணி சார்பாக மாபெரும் கால்பந்தாட்ட போட்டி. கேரள தமிழ்நாடு அணிகள் பங்கேற்பு. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகர இளைஞரணி சார்பாக நடைபெறும் மாபெரும் கால்பந்தாட்ட போட்டி. இந்த கால்பந்தாட்ட போட்டிக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் கே எம் ராஜு மற்றும் அவர்கள் வருகை புரிந்து பங்கேற்று பரிசுத்தொகை வழங்கி சிறப்பித்தார். இந்த விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாடு மற்றும் கேரளா என முப்பத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்டனர். இந்த விளையாட்டுப் போட்டியில் முதல் பரிசு பாராளுமன்ற உறுப்பினர் ராசா இருபத்தி ஐயாயிரம், இரண்டாம் பரிசை மாவட்ட செயலாளர் கே எம் ராஜு பதினைந்தாயிரம் ரூபாயும், தலைமை செயற்குழு உறுப்பினர் திராவிட முன்னே அவர்கள் நினைவு பரிசும், சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான பரிசை கூடலூர் நகர்மன்ற தலைவர் பரிமளா வழங்கி ஊக்குவித்தார். இந்த போட்டியில் இறுதியாக சுற்றில் மலப்புரத்தை எதிர்த்து வயநாடு ஆடியது. இதில் மலப்புரம் முதலிடமும் வயநாடு இரண்டாம் இடமும் பிடித்தது. பணம் மற்றும் கோப்பையை தட்டி சென்றனர். சிறந்த விளையாட்டு வீரர்களும் பரிசுகள் வழங்கப்பட்டனர். விளையாட்டுப் போட்டி நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான அண்ணன் மு திராவிடமணி எம்ஏபிஎல் மற்றும் கூடலூர் நகர கழக செயலாளர் அண்ணன் சா இளஞ்செழியன் அவர்கள் துவக்கி வைத்து கால்பந்தாட்ட வீரர்களை அறிமுகம் செய்து வைத்தார். உடன் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் கே தங்கராஜ், நகர துணை செயலாளர் ஜபருல்லா, மாவட்ட பிரதிநிதிகள் நெடுஞ்செழியன், பால்ராஜ், நேசகுமார், மாவட்ட திட்ட குழு உறுப்பினர் ராஜேந்திரன், தலைமை கழக பேச்சாளர் மு பாண்டியராஜ், நகர்மன்ற தலைவி பரிமளா, கூடலூர் நகர இளைஞரணி அமைப்பாளர் விஜயகுமார், துணை அமைப்பாளர்கள் அபுதாகிர், நியாஸ், நிர்மல், செல்லத்துரை, ரின்ஷாத், ரோனி, கார்த்திக், புரோஸ், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் வெண்ணிலா, மகேஸ்வரன், அண்ணா புவனேஸ்வரி, பிரதீஷ், கிஷோர், முன்னாள் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் ரெனால்ட் வின்சென்ட், வார்டு செயலாளர்கள் பாலகிருஷ்ணன், கிருஷ்ணமூர்த்தி, சடையப்பிள்ளை, கனகராஜ், குமார், ராஜகோபால், இஸ்மாயில், நகர மாணவர் அணி அமைப்பாளர் நிதின், நகர்மன்ற உறுப்பினர்கள் ஆபிதா, இளங்கோ, மும்தாஜ், கௌசல்யா, மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர் புனிதா, துணை அமைப்பாளர்கள் செல்லம், நிஷா, மகளிர் அணி துணை அமைப்பாளர் சாரா கலையரசி, மதிவாணன் மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விளையாட்டுப் போட்டியை காண பல்வேறு பகுதிகளில் இருந்து ரசிகர்கள் வந்து கண்டுகளித்தனர்.